ஒரு சூப் மூணு சம்சா. இந்தாப்பா, ஒரு சூப் மூணு சம்சா.
சார் என்ன சார் இது, என்ன சாப்பிட்றீங்க சார்?
இது எறா பஜ்ஜி சார்.
எறா பஜ்ஜியா?
நான் வந்து ரெகுலர் ரெகுலராக வருவேன். எறா பஜ்ஜி, Chicken Bonda, சமோசா, இது மூணு தான் மெயினாக சாப்பிடுவேன். சூப்பு டெய்லி குடிப்பேன்.
ஆ, இப்போ நான் வந்து எறா பஜ்ஜி வந்து பார்த்தேன், செய்ய பார்த்தேன்.
இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
மற்ற இடத்துலலாம் நீங்கள் எறா பஜ்ஜி சாப்பிட்ருப்பீங்க, அதுக்கு அதுக்கு என்ன சார் டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ணுறீங்க?
டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
ஆ,
டேஸ்ட் நல்லாயிருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இப்போ எறாவோட குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கிற மாரி இருக்கு, உண்மைதானே அது?
ஆமாம், உண்மைதான் சார். ஒரு பஜ்ஜிலே வந்து நாலஞ்சு எறா இருக்குது.
நாலஞ்சு எறா இருக்கு. ஆ, மற்ற இடத்துல சில இடத்துல ரெண்டு எறா தான், ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், பெருசு பெருசாக. ஒன்று தான் இருக்கும். ஆமாம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு எறா போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ரேட்லாம் எப்படி சார் இருக்கு?
ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது சார். கரெக்டான ரேட்டு இருபது ரூபா.
ஆ,
மற்ற இடத்துலாம் போனீங்கன்னா நாற்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். நாற்பது ரூபா, எண்பது ரூபா அந்த மாதிரி கூட விற்கிது. இருபது ரூபா, எல்லாமே இருபது ரூபா.
ஒருத்து தான் இல்லை சார் கொடுக்குற காசு.
கரெக்டாக.
மைனஸ் வேறு லெவலு, நல்லா இருக்கும்.
ஆ,
எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ நீங்கள் நீங்கள் சாப்பிட்டது என்ன ப்ரோ?
நான் சிக்கன் போண்டாவும் சம்சாவும் சாப்பிட்டேன்.
சிக்கன் ஓ, எப்படி இருந்தது ப்ரோ அது?
போண்டாவும் சம்சாவும் ஆ ரெண்டுமே சூப்பர், வேறு லெவல். ரெகுலராக வந்து சாப்பிட்றாங்க.
ஆடியா?
ஃபஸ்ட்டு அங்கே கடை வச்சுருந்தாங்க, இப்போ இங்கே கடை மாற்றிடுறாங்க.
ஆ,
சிக்கன் பஜ்ஜி போண்டாங்களா?
Chicken bonda, oh wings, lollipop, prawn bajji. இது நம்ம ப்ரானை வந்து வாரி இறச்சி வச்சுருக்காங்க பாருங்க.
சிக்கன் போண்டா இது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து புதினா சட்னி வேறு கொடுக்குறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஈவினிங்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், எங்கடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கப்போ நான் வந்து ஏற்கனவே வந்து இங்கே வரணும் வரணும்னு நினச்சிட்டு இந்த ஒரு இடத்துக்கு தான் வந்து நான் வந்திருக்கேன். நான் ஏன் இங்கே வரணும் பர்டிகுலராக அப்படின்னு நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் நிறைய இடத்துல வந்து ப்ரான் பஜ்ஜி போடுவாங்க. இவங்களோட ப்ரான் பஜ்ஜியில் ப்ரான் பார்த்திங்கன்னா நிறைய போடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரான் பஜ்ஜிக்காகவே வந்தேன் இங்கே. கரெக்டாக சொல்லணும்னா மற்ற இதெல்லாம் ரெண்டே ரெண்டு ப்ரான் தான் நீங்கள் பஜ்ஜியில் பார்த்துருப்பீங்க. ஸோ ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ப்ரான் பஜ்ஜியில் நாலு எறா இருக்கும். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய எறா சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ரான் பஜ்ஜியோட விலை வந்து வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு நாலு ப்ரான் வச்சு ப்ரான் பஜ்ஜி இருபது ரூபாய்க்கு வந்து தரல. ஸோ அப்படி இருந்தால் மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சு தரல. ஸோ இங்கே வந்து தராங்க. ஸோ இது வந்து மைனஸ் கொடுக்குறாங்க, புதினா சட்னி கொடுக்குறாங்க. நம்ம இதை தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ம் உண்மையுமே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மைனஸ் கொடுக்கும், இந்த மைனஸ் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள்கிட்ட என்னென்னா எல்லாரோட விலை எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குமான்னு நினச்சா எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் வச்சுருக்காங்க. இந்த மீன் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். பெரிய மீன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் மீன். இதை வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்து தராங்க. இதை நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா வந்து மைனஸையும் புதினா சட்னியும் கொஞ்சம் தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் சமோசா, ஸோ இதே வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா இதான் ரேட்டு. ஸோ மட்டன் சமோசா எதில் தொட்டு சாப்பிட்றதுன்னு யோசனை. புதினா சட்னி இருக்குது, மைனஸ் இருக்குது. ஸோ நம்ம மைனஸ் தான் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா நான் வந்து மைனஸ் கேட்டேன், மைனஸை வந்து வாரி ஊற்றிட்டு போகிறாரு பாருங்க. எப்பா செம்ம டேஸ்ட்டு. என்ன கேட்டால் இந்த கடை கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டு போகிறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபேன்லாம் போட்டு நல்லா வசதி பண்ணியிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. அடுத்து நம்ம சிக்கன் போண்டா வந்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ம் நம்ம ஒர்த்து, சரியான ஒர்த்து இருக்குது. சிக்கன் சமோசாவும் போகிறோம், மட்டன் சமோசாவும் போகிறோம். நாங்கள் ரெண்டுத்தில் ஒன்று ஒன்று கொடுங்கங்க.
ம் ஜூஸியாக இருக்குது சிக்கனு. வந்து ஒரு லாலிபப் வாங்கியிருக்கேன். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குக்காக இருக்கு பாருங்க, செம்ம ஜூஸியாக இருக்குங்க. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா one of the best shop. ஈவினிங்கில் நீங்கள் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கடை பேர் என்னது அப்படின்னு கேட்குறீங்க. இந்த கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்மாஸ் பிரியாணி, அதுதான் அது. இது வந்து நீலராஜப்ப ஸ்ட்ரீட்டில் இருக்குது, பாண்டிச்சேரி நீலராஜப்ப ஸ்ட்ரீட்டில் இருக்குது. சூப்பு கூட சொல்லிட்டாங்க, செம்மையாக இருக்குதுங்க நிறைய பேர். சூப்பு பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்பாட்டுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான இடம். நம்ம சேனல் சார்பாகவே சொல்லலாம், இது ஒரு பெஸ்ட்டான இடம்னு சொல்லிட்டு. ஏன்னா பட்ஜெட்குள்ளே உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட முடியும். டேஸ்ட்டு வேறு லெவல். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அல்டிமேட் டேஸ்ட்டே. முக்கியமாக இந்த ப்ரான் பஜ்ஜிலாம் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாலு ப்ரான் வச்சு பாண்டிச்சேரியிலே கிடையாதுங்க, இங்கே தாங்க செம்மையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மீன் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு இது மாதிரி எதனா ஒரு நல்ல கடையை வந்து காட்ட ட்ரை பண்ணுறேன். So bye friends.